பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரோதி வருடம் மாசி மாதம் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் அஸ்தம் அதிகாலை நான்கு முப்பத்தி ஒன்று வரை, அடுத்து சித்திரை. திதி தேய்பிறை சதுர்த்தி பின்னிரவு இரண்டு பதினாறு வரை, அடுத்து பஞ்சமி. யோகம் திருதி காலை எட்டு ஐந்து வரை, அடுத்து சூலம். கரணம் பவம் மதியம் ஒன்று இரண்டு வரை, அடுத்து பாலவம். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் நாலரைலேருந்து ஆறு, யமகண்டம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, குளிகை மூணுலேருந்து நாலரை. சுப நேரங்கள் காலையில் ஏழரைலேருந்து எட்டரை, அடுத்தாப்புல பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், சாயந்தரம் மூன்றையிலேருந்து நாலரை. கும்பராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது, கவனமாக இருங்கள். இன்று சங்கடகர சதுர்த்தி. விநாயக பெருமானுக்கு சிதறுகாய் சாத்தி வேண்டிக் கொள்வதும் அருகம்புல் சாத்தி வேண்டிக் கொள்வதும் நற்பலன்களை தந்தருளும். பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரோதி வருடம் மாசி மாதம் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் சித்திரை நாள் முழுவதும். திதி தேய்பிறை பஞ்சமி அதிகாலை நான்கு ஐம்பத்தி நான்கு வரை, அடுத்து சஷ்டி. யோகம் சூலம் எட்டு ஐம்பத்தி நாலு காலை வரை, அடுத்து கண்டம். கரணம் கௌளவம் மதியம் மூன்று முப்பத்தி நாலு வரை, அடுத்து கைதுளை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். ராகு காலம் ஏழரைலேருந்து ஒன்பது, யமகண்டம் பத்தரைலேருந்து பன்னெண்டு, குளிகை மதியம் ஒன்றரைலேருந்து மூணு. சுப நேரங்கள் காலையில் ஆறரைலேருந்து ஏழரை, அடுத்தாப்புல ஒம்போதே காலிலேருந்து பத்தே கால், சாயந்தரம் நாலரைலேருந்து அஞ்சரை, இரவு ஏழரைலேருந்து எட்டரை. சந்திராஷ்டமம் மாலை ஆறு இரண்டு வரை கும்பராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். இதை அடுத்து மீனராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. எனவே கவனத்தோடு கோபமின்றி நிதானமாக செயல்படுங்கள். பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரோதி வருடம் மாசி மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் சித்திரை காலை ஏழு முப்பத்தி ஐந்து வரை, அடுத்து சுவாதி. திதி தேய்பிறை சஷ்டி நாள் முழுவதும். யோகம் கண்டம் காலை ஒன்பது ஐம்பத்தி ஒன்று வரை, பிறகு விருத்தி. கரணம் கரசை மாலை ஆறு பதினாலு வரை, அடுத்து வனசை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். ராகு காலம் மதியம் மூணுலேருந்து நாலரை, யமகண்டம் ஒன்பதுலேருந்து பத்தரை, குளிகை பன்னெண்டுலேருந்து ஒன்றரை. சுப நேரங்கள் காலையில் ஏழரைலேருந்து எட்டரை, மாலை நாலரைலேருந்து அஞ்சரை, இரவு ஏழரைலேருந்து எட்டரை. மீனராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. எனவே கவனமாக இருங்கள். மாசி செவ்வாயில் அம்மன் வழிபாடு செய்வதும் குலசாமி வழிபாடு செய்வதும் உத்தமமான விஷயங்கள். இந்த பஞ்சாங்கத்தை உங்களுக்காக கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம்.
பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரோதி வருடம் மாசி மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் சுவாதி பகல் பத்து முப்பத்தி ஒன்பது வரை, அடுத்து விசாகம். திதி தேய்பிறை சஷ்டி காலை ஏழு முப்பத்தி இரண்டு வரை, அடுத்து சப்தமி. யோகம் விருத்தி பகல் பத்து நாற்பத்தி எட்டு வரை, அடுத்து துருவம். கரணம் வனசை காலை ஏழு முப்பத்தி இரண்டு வரை, அடுத்து பத்திரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். ராகு காலம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, யமகண்டம் ஏழரைலேருந்து ஒன்பது, குளிகை காலை பத்தரைலேருந்து பன்னெண்டு. சுப நேரங்கள் காலையில் ஒன்பதரைலேருந்து பத்தரை, அடுத்தாப்புல பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால், அடுத்து இரவு ஏழு ஆறரைலேருந்து ஏழரை. மீனராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது, எனவே கவனமாக இருங்கள். இன்று சஷ்டி, முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரோதி வருடம் மாசி மாதம் எட்டாம் தேதி வியாழக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து கொடுத்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் விசாகம் மதியம் ஒன்று முப்பது வரை, அடுத்து அனுஷம். திதி தேய்பிறை சப்தமி காலை ஒன்பது ஐம்பத்தி எட்டு வரை, பிறகு அஷ்டமி. யோகம் துருவம் பகல் பதினொன்று முப்பத்தி மூன்று வரை, அடுத்து வியாவாதம். கரணம் பவம் காலை ஒன்பது ஐம்பத்தி எட்டு வரை, பிறகு வாளவம். சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். ராகு காலம் ஒன்றரைலேருந்து மூணு, யமகண்டம் ஆறுலேருந்து ஏழரை, குளிகை ஒன்பதுலேருந்து பத்தரை. சுப நேரங்கள் பத்தரைலேருந்து பதினொன்றரை, சாயந்தரம் ஆறரைலேருந்து ஏழரை. சந்திராஷ்டமம் மாலை ஆறு நாற்பத்தி ஒன்பது வரை மீனராசி அன்பர்களுக்கு. இதன் பிறகு மேஷராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. எனவே பேச்சில் நிதானம் தேவை. எவரிடமும் கோபமாக பேசாதீர்கள். வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். வாகனங்களில் செல்லும் போது கோபமில்லாமல் பயணிக்கவும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரோதி வருடம் மாசி மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நட்சத்திரம் அனுஷம் மதியம் மூணு ஐம்பத்தி நாலு வரை, அடுத்து கேட்டை. திதி தேய்பிறை அஷ்டமி பகல் பதினொன்று ஐம்பத்தி எட்டு வரை, அடுத்து நவமி. யோகம் வியாபாதம் பகல் பதினொன்று ஐம்பத்தி எட்டு வரை, அடுத்து ஹர்ஷணம். கரணம் கௌளவம் பகல் பதினொன்று ஐம்பத்தி எட்டு வரை, அடுத்து கைதுளை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். ராகு காலம் பத்தரைலேருந்து பன்னெண்டு, யமகண்டம் மூணுலேருந்து நாலரை, குளிகை ஏழரைலேருந்து ஒன்பது. சுப நேரங்கள் ஒன்பதரைலேருந்து பத்தரை, நாலரைலேருந்து அஞ்சரை, இரவு ஆறரைலேருந்து ஏழரை. சந்திராஷ்டமம் மேஷராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் நீடிக்கிறது. எனவே கவனத்தோடு இருங்கள். தேய்பிறை அஷ்டமி, எனவே கால பைரவரை மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். செவ்வரளி மாலை சார்த்தி பைரவரை வேண்டிக் கொள்ளுங்கள். நல்லதே நடக்கும். எதிர்ப்புகள் அனைத்தும் அகலும்.